பழிவாங்குதலை பிரகடனப்படுத்துகின்ற சிவப்பு கொடியை ஈரானில் உள்ள ஜம்ஹராம் பள்ளிவாசலில் பறக்கவிட்டுள்ளது ஈரான். உலகில் உள்ள பிரபல்யமான மதஸ்தலங்களுள் ஒன்றான ஜம்ஹராம் பள்ளிவாசலில் சிவப்பு கொடியை பறக்க விடுவது என்பது இரத்தம் சிந்தப்படுவதற்கான அடையாளமாகவும் இரத்த பழியை தீர்ப்பதற்கான ஒரு அடையாளமுமாகவே நீண்ட காலமாக பார்க்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேல் மீது கடுமையான பதில் தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்பதற்கான அடையாளமாகவே ஜம்ஹராம் பள்ளிவாசலில் சிவப்பு கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது என்று கூறுகின்றார்கள் ஈரானிய ஊடகவியலாளர்கள். இஸ்ரேல் மீதான பதில் தாக்குதல் பற்றி ஈரானில் இருந்தும் ஈரானின் துணை ராணுவ குழுக்களிடம் இருந்தும் வெளிப்படுகின்ற எச்சரிக்கைகளும் பிரகடனங்களும் ஒரு மிகப்பெரிய யுத்தம் மத்திய கிழக்கில் மூளப்போகின்றது என்பதை கட்டியம் கூறுவதாகவே இருக்கின்றது. மறுபக்கம் இஸ்ரேலும் ஒரு யுத்தத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக பல முனைகளில் இருந்தும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்ப்பதாகவும், எப்படிப்பட்ட தாக்குதலாக அவை இருந்தாலும் அவற்றினை எதிர்கொள்ளக்கூடிய வலுவுடனும் தற்துணிவுடனும் ஒருமைப்பாட்டுடனும் இஸ்ரேல் நின்று கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக யார் தாக்குதலை மேற்கொண்டாலும் அவர்கள் கடுமையான விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எந்த ஒரு சவாலையும் சில நிமிடங்களில் சமாளித்துவிடும் வகையில் இஸ்ரேலின் விமானங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் வான்படையின் தளபதி டோமர் பார் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற இஸ்ரேலின் சுதந்திரத்திற்கான யுத்தத்திற்கு அடுத்ததாக நீண்ட காலமாக நடைபெறுகின்ற யுத்தத்தின் நடுப்பகுதியில் இஸ்ரேல் தற்பொழுது நின்று கொண்டிருப்பதாகவும், பீரூட்டில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் இஸ்ரேலின் எதிரிகளுக்கான கடும் தொனியிலான செய்தி என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இஸ்ரேலின் பிரஜைகள் மீது தாக்குதல் நடாத்திய எவருமே மத்திய கிழக்கின் எந்த மூலையிலும் மறைந்திருக்க முடியாது என்கின்ற உறுதியான செய்தியை இந்த தாக்குதல் வெளிப்படுத்தி இருக்கின்றது என்றும் அவர் அறைகூவல் விடுத்திருந்தார்.
ஒரு மிகப்பெரிய யுத்தமேகம் மத்திய கிழக்கை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற உண்மை தெளிவாக தெரிகின்றது. அடுத்து வருகின்ற நாட்களில் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய இரத்த ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடப் போகின்றன என்பதும் உறுதியாக தெரிகின்றது. பழிவாங்கும் வெறியுடனும் வேகத்துடனும் மிகப்பெரிய சக்திகள் மக்களை அங்கு கொன்று தீர்க்கப் போகின்றன என்பதும் எந்தவித சந்தேகத்திற்கும் இடமின்றி தெரிகின்றது. மத்திய கிழக்கில் மையம் கொண்டு வருகின்ற அந்த யுத்த மேகம் மத்திய கிழக்கை கடந்து ஐரோப்பா, அமெரிக்கா என்று உலகம் முழுவதும் பரவுவதற்கான ஏதுநிலையும் அங்கு தென்படவே செய்கின்றது. சரி, இந்த விடயங்கள் அனைத்தும் ஒருபுறம் இருக்க, வெறும் இருபத்தி நான்கு மணி நேர இடைவெளியில் இரண்டு நாடுகளின் தலைநகரங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட துல்லியமான இரண்டு தாக்குதல்கள் ஏற்படுத்தியுள்ள சில ஆச்சரியங்கள் பற்றியும் இந்த இடத்தில் நாம் பார்த்துத்தானாக வேண்டும். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹமாஸின் இராணுவ தளபதி மீது இஸ்ரேல் மேற்கொண்ட துல்லியமான தாக்குதல், மற்றையது ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா மீது மேற்கொள்ளப்பட்ட துல்லியமான தாக்குதல். இந்த இரண்டு தாக்குதல்களுமே மிகப்பெரிய ஆச்சரியங்களை ஏற்படுத்தி வருகின்றன ஈரானுக்கு. ஈரானுக்கு மாத்திரமல்ல, உலகின் மிக முக்கிய போரியல் வல்லுநர்களே கூட எப்படி இஸ்ரேல் ஈரான் தலைநகர் மீதான தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம் என்கின்ற ஆச்சரியத்தை பல்வேறு மொழி நடைகளில் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். மிஸ்டீரியஸ் ஸ்ட்ரைக் என்று இஸ்ரேலின் தாக்குதலை வர்ணிக்கின்றார்கள் பல மேற்குலக ஆய்வாளர்கள். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் ஹனியாவை கொலை செய்வதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் விமானம் ஒன்றில் இருந்து ஏவப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்பட்டாலும் அது எப்படிப்பட்ட ஏவுகணை என்றோ, இஸ்ரேலின் எப்படியான விமானத்தில் இருந்து ஏவப்பட்டிருக்கலாம் என்றோ ஈரானுக்கு இதுவரை தெளிவாகவில்லை. சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து ஈரானுக்குள் இஸ்ரேலின் விமானம் அல்லது விமானங்கள் எப்படி நுழைந்தன என்பதும், அந்த விமானங்கள் ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் வரை பயணம் செய்து ஏவுகணையை ஏவும் வரை ஈரானின் விமான எதிர்ப்பு பொறிமுறைகள் எப்படி செயலற்றிருந்தன என்பதும் இதுவரை யாருக்கும் புரியாத மர்மமாகவே இருக்கின்றது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா டெஹ்ரானில் உள்ள ஒரு கட்டிடத்தில் தனது படுக்கை அறையில் இருந்தபோதே ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தார். அப்படியானால் டெஹ்ரானில் இஸ்மாயில் ஹனியாவின் நடமாட்டங்கள் பற்றிய துல்லியமான தகவல்கள் இஸ்ரேலுக்கு தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்திருக்க வேண்டும்.
இஸ்மாயில் ஹனியா கட்டாரில் இருந்து ஈரானுக்கு வந்தது முதற்கொண்டு ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு அவர் வந்தது, டெஹ்ரானில் அவரது நடமாட்டங்கள், அவர் எப்பொழுது தங்குமிடம் திரும்பியிருந்தார், அவரது தங்குமிடத்தின் எந்த அறையில் அவர் தூங்குகின்றார் என்பது வரை மிக மிக துல்லியமான அச்சொட்டான தகவல்கள் இஸ்ரேலின் விமானப்படைக்கு கிடைத்திருக்கின்றன. அதனால் தான் ஈரான் மக்கள் யாருக்கும் சேதமேதம் ஏற்படாமல் ஹமாஸ் தலைவர் மீது மாத்திரம் துல்லியமான தாக்குதலை இஸ்ரேலினால் மேற்கொள்ள முடிந்திருக்கின்றது. அப்படியானால் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இஸ்ரேலிய மொசாட்டின் செயற்பாடுகள் மிகவும் பரந்த அளவில் காத்திரமானதாக இருந்திருக்க வேண்டும். ஈரான் தலைநகரில் இஸ்ரேலின் மொசாட்டுக்கு ஒரு பலமான செயற்பாட்டு கட்டமைப்பு இல்லாவிட்டால் இப்படியான ஒரு துல்லியமான தாக்குதலை இஸ்ரேலினால் மேற்கொள்ளவே முடிந்திருக்காது. அடுத்ததாக ஈரானின் உள்ளிருந்தே ஹனியா மீதான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் இஸ்ரேலினால் இயக்கப்படுகின்ற சில தரப்புகள் ஈரானின் உள்ளே இருந்து ஒரு சக்தி வாய்ந்த சிறப்பு ஏவுகணை மூலமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம் என்றும் ஈரான் இராணுவத்தை மேற்கோள் காண்பித்து சில தரப்புகள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. இஸ்மாயில் ஹனியாவின் நடமாட்டம் தொடர்பான தகவல்கள் அவரது மெய்ப்பாதுகாவலர் ஒருவரினாலேயே வெளியே கசியவிடப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் தற்பொழுது ஈரான் ஊடகங்களில் வெளியாகி வருகின்றது. இப்படியாக வெளியாகிக் கொண்டிருக்கின்ற தகவல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது இங்கு முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தாம் எப்படி தாக்கப்பட்டோம் என்று தெரியாமல் ஈரான் தொடர்ந்தும் தடுமாறிக் கொண்டிருப்பது என்பதுதான் இங்கு இஸ்ரேல் பெற்றுள்ள மிகப்பெரிய வெற்றி என்று கூற வேண்டியிருக்கின்றது. ஈரான் தலைநகர் மீது தாக்குதல் இடம்பெற்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் அதிகமாகிவிட்டது. இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை குறிப்பிட்ட அந்த தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட ஒரு நபரை கூட ஈரானினால் அடையாளம் காண முடியவில்லை. எப்படி அந்த தாக்குதல் நடைபெற்றது என்பது கூட ஈரானுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஈரானின் தலைநகருக்கு விருந்தாளியாக வந்தவரை தாக்குவதற்கு எப்படியான ஆயுதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, எப்படியான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன, ஈரானின் அதி உயர் பாதுகாப்பு விவகாரங்கள் பற்றிய ரகசியங்கள் எப்படி எதிரியின் கரங்களுக்கு சென்றன, இவை போன்ற எந்த விடயங்களுமே ஈரானுக்கு இதுவரை தெரிய வரவில்லை. ஈரான் தலைநகர் டெஹரான் மீது தாக்குதல் நடாத்திய அத்தனை புறக்காரியங்களும் இந்த நிமிடம் வரை அப்படியே இருக்கின்ற நிலையில், ஈரான் மீதான ஆபத்து தொடர்ந்தும் அங்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில்தான் ஈரான் அடிப்போம் பிடிப்போம் என்று அறைகூவல்களை மாத்திரம் விட்டுக் கொண்டிருக்கின்றது.
இஸ்ரேலை பொறுத்தவரையில் அது எப்பொழுது ஈரான் தலைநகர் மீது நேரடியான ஒரு தாக்குதலை மேற்கொள்ள முடிவு செய்திருந்ததோ இஸ்ரேல் ஈரானுடன் ஒரு நேரடி யுத்தத்திற்கு தயாராகிவிட்டது என்று அர்த்தம். ஈரான் பதில் தாக்குதல் ஒன்றை நேரடியாகவோ அல்லது தனது துணை ராணுவ குழுக்களூடாகவோ இஸ்ரேல் மீது கடுமையான முறையில் மேற்கொண்டே ஆகும் என்று நன்கு தெரிந்துதான் டெஹ்ரான் வரை சென்று தாக்குதல் நடத்தியிருக்கின்றது இஸ்ரேல். ஆக ஈரானுடன் ஒரு நேரடி போருக்கு இஸ்ரேல் தயாராகிவிட்டதன் வெளிப்பாடுதான் இந்த தாக்குதல். ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட ஒரு வகை போர் பிரகடனம்தான் இந்த தாக்குதல். இஸ்ரேலின் Mossad அக்டோபர் ஏழாம் திகதி தான் தவறவிட்ட அந்த கெத்தை மறுபடியும் வெளிப்படுத்தி உலகின் முதல் தர புலனாய்வு பிரிவு நானே என்பதை மறுபடியும் நிரூபித்த ஒரு தாக்குதல் தான் இந்த தாக்குதல். இஸ்ரேல் என்றைக்குமே மத்திய கிழக்கின் ஒரு அதிசயம் என்பதை வெளிப்படுத்தி நிற்கின்ற ஒரு தாக்குதல் தான் ஈரானின் டெஹ்ரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட அந்த மிஸ்டீரியஸ் ஸ்ட்ரைக். ஈழ யுத்த காலங்களின் போது பல தமிழ் தலைவர்களையும் விடுதலை புலி ஆதரவாளர்களையும் ஸ்ரீலங்கா படையினரும் அவர்களுடன் சேர்ந்து இயங்குகின்ற துணைப்படைகளும் கோவில்களில் வைத்து படுகொலை செய்வார்கள். கோவில்களிலும் ஆலயங்களிலும் அவர்கள் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போது இடைநடுவே புகுந்து பகிரங்கமாக படுகொலைகளை செய்வார்கள். ஏனென்றால் கடவுளால் கூட உங்களை எங்களிடம் இருந்து காப்பாற்ற முடியாது என்கின்ற ஒரு விதமான உளவியல் செய்தியை மற்றவர்களுக்கு கூறுவதற்காகவே கோவில்களில் வைத்து படுகொலைகளை செய்வார்கள். ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதும் கூட இஸ்ரேல் தனது எதிரிகளுக்கு ஒரு செய்தியை கூறுவதற்காகத்தான். இஸ்ரேலின் எதிரிகளுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை. ஈரானின் தலைநகர் கூட உங்களை காப்பாற்ற மாட்டாது என்கின்ற செய்தியை கூறுவதற்காகத்தான் டெஹ்ரான் தாக்குதல் இலக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் இஸ்ரேலினால்.